முதல்ல நான் வாழை சித்தன் அப்பாட்டையும் அகாத்தியட்டையும் நான் மன்னிப்பு கேட்டுக்கணும், நேற்று நடந்தது விஷயத்துக்காண்டி.
என்ன செஞ்சு?
ஒன்றும் இல்லை, இது வரைக்கும் இங்கே போன பூஜையிலே ஐயா சொல்லியிருக்காங்க, நீ இங்கே வரணும்னு முடிவு பண்ணிட்டாக்க எந்த வேலையாக இருந்தாலும் விட்டுட்டு வந்துடு, அந்த வேலையை நான் பார்த்துக்கிறேன்னு.
ம்.
ஆனால் என்னோடய அந்த பயணத்தில் வந்த உடல் களைப்புனாலையும் ஒரு நாள் வேலை கெடுங்கிறதுனாலையும் சரி நம்ம அடுத்த பூஜைக்கு போய்க்கலாம், இன்றைக்கி ரெஸ்ட்டை எடுப்போம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு நேற்று கிளம்பிட்டு கிளம்பான்னு நினச்சி அந்த முடிவு பண்ணேன். அந்த சூழ்நிலையில் சங்கரன் ஐயா ஃபோன் பண்ணார் கடலூர்லேருந்து.
ஆ.
அவர் சொன்னேன் பூஜை இருக்குது ஏன் போகணுன்னு பார்த்தேன், திடீர்னு சரி நான் அப்புறம் போகலான்னு பார்க்குறேன், அடுத்த பூஜை போகலான்னு பார்த்தேன் அப்படின்னு. அவர் சொன்னார், அந்த சொன்ன வார்த்தை வந்து வெளியூரில் இருக்க நீங்கள் சொன்னீங்கல்ல, ரொம்ப சிரமப்பட ரொம்ப தூரத்தில் இருக்க வரணும்னு அவசியம் இல்லை, அங்கேருந்து நினச்சா போகும்னு சொன்னீங்கல்ல, அந்த விஷயத்த சொன்னேன். அது உனக்கு இல்லை, சபை சீடர்களுக்கு இல்லை, வெளியில் வர முடியாத உனக்கு என்னையா நீ கிளம்பி போயா அப்படின்னு சொன்னாங்க.
ம்.
அதுக்கப்புறம் மன்னிப்பு கேட்டு கிளம்பி வந்தேன். வந்தனால என்னால் பூஜையெல்லாம் கலந்துக்க முடியல, தவத்தில் உட்கார முடியல. சரி பூஜையில் கலந்துக்க முடியல, அது கோ பூஜை இதில் யூடியூப்பில் பார்த்துட்டே அதில் தவத்தில் உட்காந்துன்னு எவ்வளோ முயற்சி பண்ணேன். 2 மணி நேரம் விருதுநகர்கிட்ட பஸ்ஸை போட்டாங்க ஒரு சின்ன டிராஃபிக்னால.
ம்.
அந்த இதனால் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். நான் உணர்ந்துட்டேன். அதை எல்லோரும் இதே மாதிரி சீடர்கள் எதாக இருந்தாலும் எப்பேற்பட்ட வேலையாக இருந்தாலும் அவங்கள நம்பி வந்துடுங்க, என்ன மாதிரி தப்பு பண்ணிடுறாங்க. அதனால் மீண்டும் மீண்டும் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். இனிமேல் தப்பு பண்ண மாட்டேன். நான் முடிவு பண்ணேன்னா கண்டிப்பாக எங்கே இருந்தாலும் நான் இல்லை, நீங்கள் தான் கூப்பிட்டு வரீங்க, நான்கிறது என்கிட்ட இல்லை, என்னால் அது முடியவே முடியாது, நான் நினச்சா முடியவே முடியாது. அது நீங்கள் நினைக்கிறனால தான் என்னை கொண்டு வந்திருக்கீங்க, நீங்கள் தான் என்னை கூட்டிகிட்டு வந்தது. அதனால் அடியேன் சிறந்தாழ்த்தி மன்னிப்பு கேட்டுக்கிறேன். ஓம் அகத்தீசாய நமக.
சித்தன் பதிலுரை பான் இந்நிலைக்கு.
<laughs> நாங்க வந்து இத தப்பாவே எடுத்துக்கிடல. உனக்குள்ள இருக்கிற இறைவன் மனச்சாட்சி தான் அதுக்கு அதை வந்து உன்னை வழி நடத்தியிருக்கு. நாங்க உன்னை வழி நடத்தலை. மனச்சாட்சி தான் அங்கே அவருக்குள்ளேயும் இருந்து உன்கிட்ட பேசியிருக்கு. இதுக்கும் சபைக்கும் சம்மந்தம் கிடையாது. என்ன சபை வந்து எந்த விதத்துலேயும் உன்னைய வந்து நல்ல விஷயங்களை வந்து கண்ணுக்கு காமிக்கி, அதை பார்க்கறதும் கண்ணை மூடிக்கிறதும் நம்மகிட்ட தான் இருக்குது. இங்கே இருக்கிறவங்களே கண்ணை மூடிக்கிட்டு இங்கே எல்லாம் இந்த வண்டான எல்லையில் ஆட்கள் இல்லையா? காசிக்கு போனால் புனித நதியில் குளிப்பாங்க அப்படின்னா காசியில் அப்போ பாவிகளே இல்லைன்னு அர்த்தமா? அங்கே டெய்லி குளிக்கிறவங்களாம் பாவிகளா இல்லையா? பாவம் செய்யலையா? இத்தனை தான் நடக்குது. அதே மாதிரி இங்கே வண்டான வளாகங்களில் உள்ளவங்க எல்லாரும் வந்து அப்போ சபையோட சொன்னபடி கேட்டுக்கிட்டு இருக்காங்களா? ஏன் எங்கே இப்போ என்னோட இந்த இதுக்குள்ளேயே இந்த எல்லா வளாகங்களுக்குள்ளேயே இருக்கிறவங்க எல்லாருமே வந்து சபையோட அந்த உன்னதமான உயர்வை அறிஞ்சிருக்காங்களா? யாரும் கிடையாது. எங்கே இருந்தாலும் சரி அங்கே இருந்து சபையை அறியலாம். நீ எதுவுமே தப்பு கிடையாது.
உறக்கம் நீ வந்து உடம்பு களைச்சிருந்தா தூங்கு, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. தூக்கத்தில் சபையோட நினைவுகள் இருக்கட்டும், அப்போ சபை உன் கூட இருக்கும். அதுதான் இங்கே உள்ள சூட்சமம். என்ன வர முடியலன்னு யாரும் வருத்தப்பட வேண்டாம், கையில் காசு இல்லைன்னு வருத்தப்பட வேண்டாம், பஸ்ஸு போயிருச்சேன்னு வருத்தப்பட வேண்டாம், கார் இல்லையா அவ்வளோ தூரத்துக்கு போகணும்னு வருத்தப்பட வேண்டாம். என்ன மனம் இருந்தால் மார்க்கம் உண்டு. இருந்த இடத்துல சித்த சபை உங்களை தேடி வந்துடும். நீங்கள் சரணாகதி அடையலை இந்த எல்லைக்குள்ளே தான் வந்து இருக்கணும்னு சொல்ல, நீ அப்புறம் நீ தான் சொன்ன, எல்லோரும் வந்து இங்கே சுற்றி சுற்றி அலைஞ்சாங்கன்னு சொன்ன. அது சூட்சமமாக அவங்க பூரா இருக்காங்க. நீயும் உறங்கினாலும் சூட்சமமாக சிவசபையில் தான் வந்து உறங்குவ. அதான் அகத்திய பெருமான் எனக்கு சொல்லி கொடுத்தது. ஆனால் சித்தர்களையோ சிவபெருமானையோ நம்ம ஏமாற்ற முடியாது. நம்ம ஏமாற்றினா அவங்க ஏமாற்ற மாட்டாங்க, அவங்க கண்ணுக்கு தெரிய மாட்டாங்க அப்படின்னு சொல்லி அதான் அகத்திய பெருமான் எதுக்கு சொன்னாலும் தெரியல. நீ வராது ஒரு பெரிய விஷயமே கிடையாது, நினைக்காது பெரிய விஷயம், அலட்சியப்படுத்துறது அது வந்து சபைக்கு ஒவ்வாத விஷயம். நீ சபையோட நினைவில் இருக்கும்போது நீ சபைக்குள்ளே தான் இருக்கணும்னு அவசியம் கிடையாது. நினைவுகளோடு இருக்கல நீ சபையோட தான் இருக்கி அப்படிங்கிறதான் இங்கே உள்ள தாற்பரிய நிலைகள்னு சொல்லி உன்னுடைய சரணாகதி உண்மையை வந்து அகத்திய பெருமான் முன்னிலையில் வந்து வருஷத்துக்குள்ள துணிச்சலாக சொன்னதுக்கு அப்படி கேட்டும் கேட்காம பார்த்தும் பார்க்காம அப்படி போகாமல் உண்மையை வந்து குற்ற உணர்வோடு சொன்னதுக்கு அது குற்ற உணர்வே இல்லை அப்படின்னு அகத்திய பெருமான் முன்னிலை இருந்து சொல்லி உன்னைய
மன்னிப்பு கோருகின்ற அளவிற்கு இது குற்றமில்லை என்று அகத்தியன் ஆசி வழங்கும்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
வருவதற்குரிய சந்தர்ப்பங்கள், சூழ்நிலைகள், அத்தகைய சூழல்கள் நடைபெறாத பொழுது, ஏற்காத பொழுது சபை நினைவோடு இருப்பதற்கு சபை நினைவோடு தான் சீடர்கள் இருப்பார்கள். இருந்த பொழுதும் அகத்தியன் இதற்கு ஒரு ஆகமம் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்விடத்தில் கண்களில் படுகின்ற ஒரு பசுவிற்கு 2 செவ்வாழை பழங்களை அகத்திய நாமம் மூவேலு முறை உச்சரித்து நீர் வழங்குகின்ற பொழுது சித்தன் கரத்திலிருந்து நீர் வழங்கிய நிலை கோமாதா பூஜையோடு நிறைவு பெறுகின்றது அகத்தியன் உரைக்கும்.
ஓம் அகத்தீசாய நம.
ஓம் அகத்தீசாய நமக. நன்றி. ஓம் அகத்தீசாய நமக.
எல்லாருக்கும் இது உனக்கு சொல்லப்பட்டதில்லை. வர முடியாதுன்னு நினைக்கிறவங்க, பூஜைக்கு போக முடியாதுன்னு நினைக்கிறவங்க செவ்வாழை பழம் வாங்கி கொடுத்து அந்த பலனை அணிச்சுக்கோங்கன்னு அகத்திய பெருமான் சொல்லுதார். ஏன்னா செவ்வாழை எல்லா இடத்துலையும் கிடைக்கும். அதனால தான் செவ்வாய் நாம் எல்லா இடத்துலையும் இருக்கும்.
கோமாதாவிலும் எல்லா இடத்திலும் கிடைக்கும்.
எனக்கு கிளம்பிட்டு தடைப்பட அது ஒரு மன உறுத்தலாம் வரல, என்னோட தப்பு தான் அது. நேற்று கிளம்பணும் முடிவு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நான் அதுதான் மன்னிப்பு கேட்டேன்.
தவறில்லை, தவறில்லை, எதுவும் தவறில்லை என்று அகத்தியன் உரை.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக. நீ வேற அப்படி சொல்லாத, ஆளுக்கு அப்போ இங்கே வந்தால் கட்டாயம் வந்தே ஆகணும் அப்படின்னு நினைக்க போகிறாங்க. இங்கே சிவசபை அதுக்கெல்லாம் வந்து விதிவிலக்கு கொடுத்துருக்கு. நீங்கள் வர முடியலன்னா வீட்டிலே இருந்து சாமி கும்பிடுங்க. பிரம்ம முகூர்த்தத்தில் மண் விளக்கு போட்டு வைங்க, சபை உங்கள் வீட்டுக்கு வந்திருக்குன்னு சொல்லியிருக்கு. அதான் இல் சபைன்னு சொல்லி இல் சபையாக நீங்கள் வழிவிட்டு வரையில் பிரபஞ்ச சபை உங்கள் வீடு அப்படின்னு சொல்லியாச்சு. என்ன அவங்கவுங்க இல்லத்துக்கே போதுன்னா புறப்பட்டு போனாங்கன்னு சொன்னீங்கல்ல, 2 பேர் புறப்பட்டு போனாங்க.
இங்கேருந்து விமானம் போச்சுன்னு சொன்னீங்கல்ல, அந்த சொன்னாங்கல்ல, அதெல்லாம் என்னென்னா அவங்க வீட்டுக்கு போய்கிட்டு இருக்காங்க. அவங்க அங்கே என்ன வணங்குறாங்க? 5 பைசா விளக்கு, 10 பைசா எண்ணெய், ஒரு 50 ரூபா மாலை. ஆனால் இங்கேருந்து போகுது, என்னது ஃப்ளைட்டு போகுதுங்க, அங்கே விமானம் போகுதுங்க அங்கே. அதுக்கெல்லாம் அதுக்கு என்ன சரணாகதி. சரணாகதி விஸ்வரூபம் எடுத்து அங்கே போய் அந்த மாலை போடும் நிகழ்வில் கலந்து பிறகு என்ன சிவமகா சிவபெருமானும் அகத்திய பெருமானும் போகையில் அங்கே என்ன நடக்கும்? ஒட்டுமொத்த பிரபஞ்சமும் அந்த சபைக்கு தானே போகும். அப்போ அங்கே பிரபஞ்ச சபையே போய் அவங்களுக்கு மாலை ஓட்டு வருதுன்னு சொல்லுதாங்க. இதுக்கு மேலே ஒரு சூட்சமம் சொல்லணுமா? இவ்வளோ உயரத்துக்கு எதுக்கு கூரையை பிச்சுட்டு மேலே நிற்கணும்?
சரிப்பா. சரி
அவங்க வேணால் போட்டால் போட்டு போகிறாங்க அப்படின்னு இவங்க அன்றைக்கி பெசரில் இருக்க வேண்டியதானே? எதுக்கு கூரையெல்லாம் பிச்சுட்டு மேலே போகணும்?
சரி
எதுக்குன்னா அவளை ஆற்றலை காமிக்காங்க. பிரபஞ்சம் விஸ்வரூபம் எடுக்குங்காங்க. விஸ்வரூபம் சிவபெருமானை எடுத்தால் என்னாகும்? அகத்திய பெருமானை எடுத்தாகும் அண்ட சராசரமும் காலுக்கடியில் வந்துடும். அப்போ அந்த வீட்டில் போய் அவங்க நிற்கல என்ன ஆகும்? அதான் இங்கே நடந்துக்கிட்டு இருக்குது சரணாகதி. முதல்ல உங்களோட செஞ்ச வினைகள் கொஞ்சம் கொஞ்சம் வேலை வாக்கும். அது சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு, சிவசபை சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு எவ்வளோ பணிஞ்சு நிற்கான், எவ்வளோ வணங்கி நிற்காங்கள, அந்த தகுதி வந்தவொடனே வினைகள் எப்படி போச்சுன்னே தெரியாமல் இங்கே ஆட்கள் வளம் வந்துக்கிட்டு இருக்காங்க. என்ன நடந்ததுன்னே தெரியலை. அங்கே அவன் போனான், இங்கே இவன் போனான், அங்கிட்டு இருந்து இங்கிட்டு வந்தாங்க, சரியாக போச்சு அப்படிங்கிற விஷயந்தான் இங்கே நடந்துக்கிட்டு இருக்குது. எல்லாருக்கும் நடந்துக்கிட்டு இருக்குது. ஒரு ஆளுக்கு இரு ஆளுக்கு நடக்கலை, எல்லாருக்கும் நடந்துக்கிட்டு இருக்குது. எல்லா விஷயத்தையும் கரெக்டாக போக வேண்டிய நேரத்தில் போக வேண்டிய இடத்துக்கு போய் வர வேண்டிய ஆட்களை வந்து செய்ய வேண்டிய விஷயத்த கரெக்டாக செஞ்சிருந்தாங்க. அந்த ஆள் எதுக்கு வந்தான்னு எங்களுக்கு தெரியாது, எப்படி வந்தான்னு தெரியாது, அவர் மண்டக்குள்ளே எப்படி அந்த புத்தி போச்சுன்னு தெரியாது அப்படிங்கிற வார்த்தை தான் இங்கே வருது. அது எது பண்ணுது? சிவசபை தான் பண்ணுது, பிரபஞ்சம் தான் பண்ணுது. அப்போ ஒவ்வொரு ஆட்களையும் இழுத்து வந்து இவங்களுக்கு பணி செய்ய வைக்கி, அது வந்து எங்கேருந்து பண்ணுது? சிவசபை தான் இழுத்துது. நினைவே சுகந்தம் அப்படின்னு இருக்காங்களா? இறை சபையை பற்றி நினைவே உங்களுக்கு ஒரு பெரிய விஷயம். உயர்ந்த இடத்துல வைக்கும்போது உங்களை சபை உயர்ந்த இடத்துல வைக்குன்னு சொல்லி நேரம் ஆகிறதுனால அடுத்து மதிய உணவுக்கு பிறகு ஊழ்வினை சம்பந்தப்பட்ட தனிப்பட்ட வினாக்கள், தனிப்பட்ட ஞான பயணத்தோட விளக்க நிலைகளை எல்லாம் அதுக்கு பிறகு கேட்டுக்கோங்க.
சரி.
ஓம் அகதி சாய நமக. இன்புற்று வாழ்க. அகத்தியமே ஜெயம், ஆனந்தமே அகத்தியம்.